Hey guys, welcome back to Jany vlogs. Actually நீங்கள் இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட பீட்டாவோட குட்டிங்க தான். பீட்டாவோட குட்டிங்க வந்து அதோட ஃபுட்டை வந்து எடுத்துக்கிட்டு இருக்குது. ஃபுட்டு என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோவாம் கல்ச்சர் நம்மக்கிட்ட இருக்குது. அதை பாருங்கள், அதில் அந்த வார்ம்ஸ் எல்லாம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. அதில் ஒரு கல்ச்சர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அது எதனால் அப்படின்னு தெரில எனக்கு. அதை தான் அந்த பொடி நம்ம பீட்டா குட்டிங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இதுங்க வந்து 2 months ஆகுது இந்த பேபி ஃப்ரைஸ் வந்து நமக்கு ஹேட்ச் ஆகி. ஒரு சில ஃபிஷ்ஷஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, சிலதுங்க வந்து ரொம்ப பொடிசாக இருக்குது. இந்த இதை இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறேன்ல, இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதோட ஃபின் எல்லாம் கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருக்கு. பார்த்திங்கன்னா ஒரு ரெட்டிஷ் கலர் வந்து அடியில் எல்லாம் தெரியுது அதோட ஃபின்னில். மேபி மேல் ஃபிஷ்ஷாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்டு நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 பீஸ் குட்டிங்க வந்து இதுக்குள்ளே இருக்குது. ஆக்சுவலி இது வந்து நம்ம எதுக்குள்ளே போட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதில் ப்ரீட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பழைய அந்த ஏஞ்சல் டேங்குக்குள்ளே தான் நம்ம ப்ரீடிங் பண்ணியிருந்தோம். பட் இப்போதைக்கு இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்மளோட ப்ளூ அக்காரா வந்து இங்கே இருக்கும். ப்ளூ அக்காரா ஃபிஷ்ஷை வந்து நம்ம இந்த டேங்க்லேருந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டோம். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா அதை நீங்கள் வந்து அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வந்து நான் வச்சுருக்கிறேன். ஓகே கைஸ், அப்போ நம்ம வந்து இந்த Beeta ஃபிஷ்ஷை வந்து நம்ம இதில் வச்சுக்க போகிறதில்ல. நம்ம வந்து வெளியே அவுட்டோரில் இருக்கக்கூடிய டேங்கில் வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணுவோம். அண்ட் then இன்னுமேவும் இதுக்கு உள்ள இன்னும் பீட்டாவோட குட்டிங்க இன்னும் நிறைய இருக்குது. பட் என்னால் அதை கேட்ச் பண்ண, அதை பிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதை எடுக்கணும்னு போனாலே இந்த இதெல்லாமே மொத்தமாக கொலாப்ஸ் ஆகுது. ஸோ அதனால் சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ அக்காராவோட பேர் ஒரு பேர் இதில் விட்டுருக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் தான் இருக்குது. அப்புறம் மேல் வந்து பின்னாடி ஒளிச்சு உட்காந்துருக்கு. அந்த இருக்குது, ஜூம் பண்ணுறேன், அங்கே பின்னாடி உட்காந்துருக்கு. ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Love you all.